என்ன காயின் எல்லாம் சுத்தி விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு தோணும். ஒன் ருபி கொடுத்து நீங்க silk saree வாங்க முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? கே கே நகர்ல இருக்கக்கூடிய பிரியதர்ஷினி சில்க்ஸ்ல ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஒரு silk saree வாங்கினா பத்து சாரீஸ் ஃப்ரீ. இது ஒரு ஆஃபர். ரெண்டாவது ஆஃபர் இஎம்ஐ ஸ்கீம் இருக்கு. Just one rupee down payment கொடுத்துட்டு உங்களுடைய ஷாப்பிங்கை நீங்க பண்ணிக்கலாம். அப்புறம் இஎம்ஐல நீங்க பே பண்ணிக்கலாம். சூப்பர் ஆஃபரா இருக்கு இல்லையா? இப்போ புடவைகளை பார்க்கலாமா? இப்போ அண்ணன் saree பிரிச்சு காட்ட போறாரு. அவங்க காட்டுறது ரொம்ப அழகா இருக்கும், பார்க்கலாம். செல்ஃப் பார்டர் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஏன்னா ராயல் ரிச் ஃபீல் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு saree பார்க்குறோம். இப்போ ட்ரெடிஷ்னல் saree பார்க்குறோம். ரெட்டப்பேட்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பார்டர். பல்லு பாருங்க என்ன ரிச்சா இருக்கு. மீனாட்சி கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கரும் பச்சையில சூப்பரான பிங்க்ல ரெட்டப்பேட்டா பார்டரோட பாக்குறோம். பாலும் பழமும் கட்டம் அப்படிங்கிறது அந்த படம் வந்ததுல இருந்து ஆரம்பிச்ச ட்ரெண்ட் இன்னி வரைக்கும் அந்த ட்ரெண்ட் போயிட்டு இருக்குன்னா பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. பாலும் பழமும் கட்டத்துல மல்டி கலர்ஸா வர்ற மாதிரி சூப்பரா இருக்கு பாருங்க. எனக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மாதிரி எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா என்னால இந்த வீடியோக்குள்ள ஃபுல்லா காட்ட முடியல. நீங்க வீடியோ காலில் பார்த்தும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்ல பிக்சர்ஸ் கேட்டும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ wide range of collection silk சாரியில இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு silk saree வாங்கினா பத்து சாரீஸ் ஃப்ரீயா கிடைக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.